ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம். கிருபே கிருத ஜகத் ஹிதே கிருபண ஜந்து சிந்தாமணே ரமா சகச்சரம் க்ஷிதௌ ரகுதுரீணந்த்யே துரீணயந்த்யா த்வயா व्यभजद्य व्यभजद् व्यभज्यत व्यभज्यत सरत् सरित्पतिः सत्कृत् अवेक्षणात् तत्क्षणात् प्रकृष्ट बहुपादक प्रसवहेतुना सेतुना सेतुना कृपे कृत जगत् हिते कृपणजन्तु चिन्तामणे रमा सहचरं क्षितौ रघुदुरीण यन्त्या त्वया व्यभज्यत सरित्पतिः सकृत् अवेक्षणात् तत्क्षणात् प्रकृष्ट बहुपादक பிரசமஹேதுனா சேதுனா. அப்படி இருக்க அர்த்தம். ஜகத்து ஹிதே கிருத அனைத்து உலகிற்கும் நன்மை புரிய புரிகின்றவர்களாக புரிகிற புரிகிற புரிபவளாகவும் கிருபண ஜந்து சிந்தாமணி வேறு கதியில்லாத உயிர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவளாகவும். கிருப ஜந்துனா ஹெல்ப்லெஸ் பீப்புள்னு அர்த்தம். ஹெல் கிருபணன்னா ஹெல்ப்லெஸ், அது ஜந்துன்னா உயிர்கள் வச்சுக்கலாம். அவளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுபவள். சிந்தாமணின்னா அவருடைய சிந்தையில் ஒரு மணியாக இருப்பவள், அவருடைய சிந்தையில் எப்போதும் இருப்பவள் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட கிருபே தயாதேவியே, முன்பு ஒரு காலத்தில் ரமா சகச்சரம், ரமான்னா லக்ஷ்மி மகாலட்சுமியன், சகச்சரம்னா கூட செல்பவன், அது வேற ஒன்று துணைவனான ஸ்ரீனிவாசன், சிதௌ இவ்வுலகில் ரகு துரீண யந்தியா ரகுவம்சத்தில் தலைவனாக சிறந்தவனாக ராமனாக திரு அவதாரம் துவயா தேவரீரால் செய்விக்கப்பட்டான். அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு? தயாதேவி தான் பெருமானுக்கு திருவதாரம் ராவணாவத ராமனாக திரு அவதாரம் செய்விக்கப்பட்டான் அப்படிங்கிறது தான் இங்கே மெசேஜ். அந்த போர்ஷனை ஒருத்தனை படிச்சு விடலாம். அனைத்து உலகிற்கும் நன்மை புரிபவளாகவும் வேறு கதியில்லாத உயிர்களின் விருப்ப விருப்பத்தை நிறைவேற்றுபவளாகவும் உள்ள தயாதேவியே, முன்பு ஒரு காலத்தில் மகாலட்சுமியின் துணைவனான ஸ்ரீனிவாசன் இவ்வுலகில் ரகுவம்சத்தில் சிறந்தவனாக இல்லை தலைவனாக ராமனாக திரு அவதாரம் தேவரீரால் செய்விக்கப்பட்டான். மிகப்பெரிய மெசேஜ் இது. அப்போது சத்கிருத்து அவேக்ஷணாத் உமது தற்செயலான கட்டாட்சன் காரணமாக, கிருத்துனா எதிர்பார்க்காம நடக்கிறது, தற்செயலான கட்டாட்சம் காரணமாக தட்சணாத்து அந்த க்ஷணத்திலேயே பிரகிருஷ்ட அநேக பகுபாதக கொடிய பாவங்கள் பிரசமஹேதுனா அழிய காரணமாக அமைக்கப்பட்ட, பிரசமன்னா அழிக்கிறது, ஹேத்துனான்னா அதுக்கு காரணமாக காரணமாக அமைக்கப்பட்ட சேதுனா, சேத்துனான்னா ராமர் பாலம் கட்டினார் பாருங்க, அது போல் அந்த அணையினால் சரித்பதிஹி கடல் வியபஜ்யத பிளக்கப்பட்டது, இரண்டு பிரிவாக ஆக்கப்பட்டதுன்னு அர்த்தம். வியபஜ்யத நம்ம சொல்லுவோம் பாக பிரிவினைன்னு சொல்லுவோம் பாருங்க, அதான் வியபஜ்யத இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டது. ஆனால் இவர் சரித்துன்னா கடல், சரித் பதிகின்னு போட்டிருக்கார். சமுத்திரராஜன் இரண்டு பிளவாக பிளக்கப்பட்டான்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் பிளக்கப்பட்டதுங்கிறது சரியாக இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த போர்ஷன் புரிகிறது, மேலே போர்ஷன் படிச்சுட்டோம் நம்ம. அப்போது ராமாவதார் ராமனாக திரு அவதாரம் தேவரீரால் சேவிக்கப்பட்டான் சீனிவாசன். அப்பொழுது உமது தற்செயலான கட்டாட்சத்தின் காரணமாக அந்த க்ஷணத்திலேயே அநேக கொடிய பாவங்கள் அழிய காரணமாக அமைக்கப்பட்ட அணையினால் கடல் இரண்டு பாகமாக பிரிக்கப்பட்டது. இதுதான் இந்த ஸ்லோகம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? ஒருத்தரம். கிருபே கிருத ஜகத்து ஹிதே கிருபண ஜந்து சிந்தாமணே ரமா சகச்சரம் க்ஷிதௌ ரகுதூரிண யந்த்யயா த்வயா வியபஜ்யத சரித்பதிஹ சத்கிருத் அவக்ஷணாத் தக்ஷணாத் பிரகிருஷ்ட பகுபாதக பிரசமஹேதுனா சேதுனா. சேதுனா அணைன்னு அர்த்தம். இதுதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.